விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டைக்கு பேட்டைக்கு அருகா மேலே ஐந்து ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல ஓவரால் எழுநூறு அடிக்கான போர்வெல் டெப்த் இருக்குது ஆறுநூற்றம்பது அடியில் மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இது கேடக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம் எங்களோடய ப்ராஜெக்டில் மூன்று வருட உத்தரவாதம் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் சோலார் பேனல்கள் இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோடு நாங்கள் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் விவசாய இடத்துல நம்ம அதிகாலையில் எங்களோடய இன்ஸ்டாலேஷன் பணியை தொடங்கிடுறோம் ஒரு நாள் தினத்தில் தமிழ்நாடு முழுக்க எங்கேயா இருந்தாலும் சரி ஒன் ஹெச்பிலேருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் வழக்கம் போல் விவசாய இடத்துல ஏழடி உயரம் கொண்டதான ஜி ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி எங்களோட சோலார் பேனல்கள் மோன் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல பதிமூணு பேனல் மோனோ கிறிஸ்டல் பேனல் ஆஃப்கட் செல்ஸு பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இங்கே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் தான் முழுசுமே பாத்தீங்கனா மரங்கள் மட்டுமே சாகுபடி பண்ணியிருக்காங்க செம்மரம் தேக்கு தென்னை இது போன்றதான மரங்கள் மட்டுமே இங்கே சாகுபடி பண்ணப்பட்டிருக்கு ரெண்டு ஏக்கருக்கான விவசாய நிலம் முழுசுமே வேலியை சுற்றி தென்னை மரம் போட்டு சென்ட்ரல்ல எல்லாமே பாத்தீங்கனா தேக்கு செம்மரம் இது போன்றதான மரப்பயிர்கள் மட்டும் சாகுபடி பண்ணியிருக்காங்க ரெண்டு ஏக்கருக்கான தண்ணீர் தேவைக்கு இந்த இடத்துல எழுநூறு அடிக்கான போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு நம்ம ஒரு ஆறுநூற்றம்பது அடி மோட்டரை இறக்கி கொடுத்து ஒன்றே அஞ்சுக்கான வாட்ரு டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கிற வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம் இந்த போரோட நீர்மட்டமும் ரொம்பவே நல்லா இருக்குது அதாவது ஒரு போர் போட்டிருக்குறோம் போரில் என்னென்ன பாயிண்டில் நமக்கு தண்ணி கிடச்சிருக்கு போர்வெல்லோட நீர்மட்டம் எங்கே இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம மோட்டருக்கான வாட்ரு அவுட்புட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஸோ இந்த இடத்துல மிஸ்டர் லெனின் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான ஐந்து ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு நல்ல வாட்ரு டெலிவரி ஒரு அஞ்சு ஹெச்பியில் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் எங்களோடய ப்ராஜெக்டில் மோட்டார் கண்ட்ரோலர் உள்ளே இருக்கிற பைப்பு கயிறு கேபிள் சோலார் பேனல் ஸ்டச்சர் லைட்டிங் அரெஸ்டர் எர்த்திங் சிஸ்டம் இன்ஸ்டாலேஷன் லேபர் ட்ரான்ஸ்போர்ட்னு சொல்லி ஏ டு செட் எல்லாமே எங்க ஸ்கோப்பில் நாங்கள் ஃபுல்ஃபில்லாக இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் போலவே ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய பவர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம் நன்றி